Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை சுங்கத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சென்னை சுங்கத்துறையில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்புவதற்கான தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வித் தகுதி, சம்பளம், காலியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அனைத்தும் கீழே தெளிவாக பார்ப்போம். சரியா? நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னை சுங்கத்துறை. இது ஒரு அரசு மத்திய அரசு வேலையை சேர்ந்தது. சரியா? வகை மத்திய அரசு வேலை. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நம்ம தேவை நமக்கு ஒரு வேகன்சி. சரியா? பணியிடம் பார்த்தீங்கன்னா சென்னை, இந்தியா. ஆரம்ப நாள் பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். சரியா? பதவி பாருங்கள், என்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வாய் கம் குக். சரியா? காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. ஆரம்ப சம்பளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், இருபத்தோராயிரத்தி எழுநூறு முதல் அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரை சொல்லியிருக்காங்க. அதுக்கு கல்வி தகுதி என்ன முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Tenth class pass with certificate or diploma in catering course முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரெண்டாவது பாருங்க, அது போக experience two years in government department அண்டர்டேக்கிங்கில் கண்டிப்பாக அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், Trade skill test for cooking shall be condi conducted as suitability of the candidates அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ரெண்டாவது போஸ்ட் என்ன பாருங்கள், அசிஸ்டன்ட் கால்வாய் குக் கம் குக். சரியா? வேகன்சி பார்த்தீங்கன்னா இது ஒரு வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு வரை சொல்லியிருக்காங்க. இதுக்கு கல்வித் தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா tenth pass from recognised board certificate diploma in catering இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, a trade skill test for cooking including maintenance of cuisine shall conduct departmental promotion committee suitability of the கேண்டிடேட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் குக்கிங்கை பற்றி எல்லாமே மெயின்டெனன்ஸ் தெ தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராகவும் இருபத்தைந்து வயதுக்கு மேற்படாதவராக இருத்தல் வேணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் விண்ணப்ப கட்டணம் கிடையாது. சரியா? செய்முறை தேர்வு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்டிங் வைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் வைக்கிறாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா ட்ரேடு ஸ்கில் டெஸ்ட் வைக்கிறாங்க. சரியா? முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட் மறுபடியும் ஞாபகப்படுத்துறோம், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஆரம்ப தேதி பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி, லாஸ்ட் டேட் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா?